அனைவருக்கும் வணக்கம். நாம் பிரேக்கப் பண்ணிக்கலாம் மகேஷ், இனி நமக்கு செட் ஆகாது. என்னாச்சு செரின், ஏன் அப்படி பேசுகிற? நீ இல்லைனா நான் செத்துருவேன்னு உனக்கு தெரியாதா? நீ இல்லாமல் நான் எப்படிடி? ஓ, நீ என்னை பிளாக்மெயில் பண்ணுறியான்னு செரின் கேட்கிறாள். உடனே மகேஷோ, அப்படி இல்லைடா, நான் உன்னதான் உண்மையை தான் நான் சொல்கிறேன். நாம் எதுக்காக பிரியணும், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு மகேஷ் கேட்குறான். உடனே செரின் சொல்கிறாள், முதல்ல என்ன நீ புரிஞ்சுக்கோ. இந்த இரண்டு வருஷத்தில் நமக்குள்ள சண்டை தான் அதிகம். உன்னால் என் சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. அதை பண்ணாத, இதை பண்ணாத, அங்கே போகாத, இங்கே போகாத, அவங்கிட்ட பேசாத, ஃபேஸ்புக்கில் ஆன்லைன் வராத, வெளியே போகாத, சினிமா பார்க்காதன்னு நீ போட்ட ஒவ்வொரு கண்டிஷனும் என்னை எவ்வளவோ கஷ்டமாக்குச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஆனால் அவ்வளோத்தையும் நான் உனக்காக செஞ்சேன். ஆனால் நீ உங்கள் அம்மா இருக்காங்க, அவங்க முன்னாடி பேச முடியாது, அம்மா கூப்பிட்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை எவ்வளவோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ நீ அவாய்ட் பண்ண. உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் கூட ஷேர் பண்ண முடியலை. லாஸ்ட்டு ரெண்டு மாதத்தில் நாம் பேசினதே வெறும் எட்டு நிமிஷம்தான். உன்னை நினச்சி தினம் தினம் நான் அழுதது தான் மிச்சம். இதில் ஆஃப்டர் மேரேஜ் என்ன என் பேரண்ட்ஸை விட்டு பிரிஞ்சு வேற வர சொல்கிற, என்னால் இதெல்லாம் முடியாது. நான் தெளிவாக யோசிச்சு தான் சொல்கிறேன். Let's breakup. என்ன ஒரு ரெண்டு பேரும் ஒரு வாரம் அழுவுமா, அப்புறம் நார்மலாக போகிறோம். தினமும் அழுதுகிட்டே இருக்கிறத விட இது எவ்வளவோ better. So don't try to call me ever and ever. Take care, good bye. Good bye என்று செரின் சொல்லிய கடைசி வார்த்தையின் சக்தியை அக்கணமே உணர்ந்தேன். அவ்வார்த்தை என் காதுகளில் கடப்பாறையை இறக்கியது போன்றொரு வலியை ஏற்படுத்த அதை என் மனதாலும் நான் உணர்ந்தேன். அவள் ஃபோன் கட் செய்து விட்டாள். உலகின் அனைத்து உயிரினங்களுமே கண்டங்களின் மோதலினால் மீண்டும் அழிந்து போனாலும் கூட நான் ஒருவன் மாத்திரமே அனாதையாக தவிப்பது போலவும் இருந்தது. முதல் காதல் வலி என் நெஞ்சை பிளந்து மனம் முழுவதையும் ஆக்கிரமித்தது. உடலை நடுநடுங்க வைத்தது. எப்படியாயினும் அவள் திரும்ப ஃபோன் பண்ண மாட்டாளா என்ற என் அசட்டுத்தனம் மனம் முழுக்க பரவ அந்த நம்பிக்கையிலேயே நான் வாழவும் ஆரம்பித்தேன். ஷெரின் கூறியதும் உண்மைதான். அவளை காதலித்த இரண்டு ஆண்டுகளில் நான் போடாத கண்டிஷன்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் அந்த கண்டிஷன்கள் எதற்கென்று அவள் புரிந்து கொள்ளாததுதான் எனக்குள் வருத்தத்தை அதிகரித்தது. நான் குடியிருந்த வீட்டின் எதிர் வீட்டின் உறவினருக்கு ஷெரீனின் குடும்பம் ஒரு வகையில் தூரத்து சொந்தம். சிங்கப்பூரில் இருக்கும் ஷெரீன் ஒரு முறை வந்திருந்த போது ஏற்பட்ட பழக்கம் காதல் கரையில் முடிந்தது. அந்நாட்டில் எல்லோருமே சாதாரணமாக பழகுவது கிராமத்தானான எனக்கு என் மண்டையில் விளங்காததால் அவளுக்கு போட ஆரம்பித்த கண்டிஷன்கள் அதிகரிக்க எங்களுக்குள் இருந்த காதலும் குறைந்துவிட்டது. சிறு சிறு சண்டைகள் வளர்ந்து பூதாகரமாகி இப்போது உடைந்த கண்ணாடி போல சிதறியும் விட்டது. இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. ஷெரீன் இன்னும் ஃபோன் செய்யவில்லை. என் பிறந்தநாளான இன்று கூட அவளுக்கு ஃபோன் செய்ய மனம் வரவும் இல்லை. அவளுக்கு செய்த சத்தியத்தை தகர்த்தெறித்துவிட்டு குடிக்க ஆரம்பித்தேன். இனி ஆறு மாதங்கள் தினமும் என்னுடன் வரப்போகிறது இந்த குடிப்பழக்கம் என்பது தெரியாமலேயே நானும் குடிக்க ஆரம்பித்தேன். இப்படியே பல மாதங்களும் கடந்தது. ஒரு நாள் காலை என் அம்மா, டே எந்திரிடா, டே எந்திரிடா என்று கூறிய என் தாயின் முகத்தை பார்த்தவாறே அன்றைய தினமும் விழித்தேன்.
தினசரி என் தாயின் எழில் முகத்தில் விழிப்பதாலோ என்னவோ படித்து முடித்த ஆறு மாதமாகியும் வேலைக்கு போகாமல் எவ்வித கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஜாலியாக ஊர் சுற்றியிருக்கிறேன். படிக்கும்போதே ஆறுவது சினம் என்ற ஔவையாரின் சொல்லுக்கு அடிபணிந்தவன் என்பதால் அரசியல்வாதியான அப்பாவின் அனல் பொங்கும் கேள்விகளுக்கு ஜஸ்ட் லைக் that என்று சென்று விடுவேன். இன்றைய இளைஞர்களுக்கு முக்கிய கடமையான சிகரெட் புகைத்தலை தவறாமல் செய்து வரும் குடியை விட்ட குடிமகன் நான். மூன்று மாதங்களுக்கு முன்பு தாயின் கண்ணீரால் கை கழுவிய குடியை மட்டும் விரட்டாமல் இருந்தால் தமிழகத்தை வாழ வைக்கும் புண்ணியவான்களுள் இப்பொழுது நானும் ஒருவனாகி இருப்பேன். குடி குடியை கெடுக்கும், கரெக்ட் தான். அர்த்தம் தவறாக புரிந்து கொண்ட பலரில் நானும் ஒருவன். முதலில் வரும் குடி சரக்கை குறிக்கவில்லை, குடும்பத்தை தான் குறிக்கிறது என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. வேகமாக எழுந்து வீட்டின் வாயற்படிக்கு வந்தேன். எதிரிருக்கும் ரோட்டில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அவளை நான் பார்த்தேன். அவளின் காலேஜ் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். மொட்டு அரும்பி மலராய் மலர்ந்த மல்லிகை போல பொலிவுடன் காணப்பட்டாள். வேக வேகமாக பிரஷ் செய்து முகத்தை கழுவி தலையை சீவி சிறிய அலங்காரமும் செய்து அவளுக்கு என் சிங்கார முகத்தை காட்டும் பொருட்டு வாசலுக்கு வந்தேன். சரியாக டீயுடன் என் தாயும் வர அதனை வாங்கி அருந்தியபடியே அவளை ரசிக்கவும் ஆரம்பித்தேன். இன்னும் இருபத்தைந்து நிமிடங்கள் உள்ளது அவளை அழைத்துச் செல்லும் கல்லூரி பேருந்து வர. இன்னும் பத்து நிமிடத்தில் அவளின் கல்லூரி தோழிகளும் அவளை சுற்றிலும் காணப்படுவார்கள். இதுதான் தக்க சமயம். இவளை சந்தித்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. கல்லூரி முதலாம் ஆண்டு சேர்ந்திருக்கிறாள் போல. பார்த்த முதல் பார்வையிலேயே பல வார்த்தைகளை கண்களை உதடுகளாக்கி என்னிடம் பேசினாள். அவளின் கண் வனப்பிற்காகவே அவளை மணம் செய்து கொள்ள என்னுடைய மனமும் ஏங்கியது. இப்போது கூட என்னை பார்த்தவாறு அவள் கண்கள் ஏனும் உதடுகள் பேசும் வார்த்தைகள் எனது கண்கள் ஏனும் காதுகள் கவ்விக்கொள்ள முயற்சித்து தோல்வியடைந்து தழுவி கொண்டிருந்தது. இன்று எப்படியும் அவளிடம் பேசியாக வேண்டும். அதற்கு முன்னேற்பாடாக அவளின் பின்னால் இருக்கும் என் சித்தப்பாவின் கடையில் வைத்து என் சித்தியிடம் உதவி கோதி ஆயிற்று. டீ டம்ளரை வைத்த கையோடு எதிரோட்டில் இருக்கும் என் சித்தியின் கடைக்கு சென்றேன். என் தாயிற்கு நான் இவளை சைட் அடிப்பது உட்பட எல்லாமும் தெரியும். இப்போது கூட நான் அவளிடம் பேசப்போகிறேன் என்பதும் தெரிந்துதான் வைத்திருப்பாள். இதோ அவள் அருகில் நெருங்க நெருங்க எங்கோ மறைந்திருந்த பயமும் என் மனதில் தேங்கி நெருங்க ஆரம்பித்தது. எங்கள் வீட்டை சுற்றியும் என் அங்காளி பங்காளிகளின் வீடுகளும் ஆக்கிரமித்துள்ளதால் அவளை நேருக்கு நேர் பார்த்து பேச முடியாது. என்னதான் அவள் எனக்கு மாமன் மகள் என்றாலும் அவளின் குடும்பத்திற்கும் எங்களின் குடும்பத்திற்கும் அந்த அளவு பழக்கமில்லை. நேராக கடைக்கு சென்றேன். சித்தப்பா காலையில் இருக்க மாட்டார் என்பது எனக்கும் தெரியும். என் சித்தியை நோக்கி, சித்தி அவகிட்ட பேசுங்க ப்ளீஸ். இருடா, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ, போய் பேராச்சும் கேளுங்களேன் சித்தி என்று சொல்லி முடிக்கும் முன்னரே கண்களாலேயே என்னை விழுங்கும் என் ஒரு வார கனவு தேவதை என் அருகில் நின்றிருந்தாள். அக்கா, ஏ ஃபோர் ஷீட் இருக்கா?
எத்தனை வேணுமா? நாலு தாங்க. இருமா, உள்ளே இருக்கு, எடுத்து தாரேன். சரிக்கா. என்னை அவள் மீண்டும் பார்க்க சமாளிக்க முடியாமல் தவித்த எனக்குள் ஒரு குருட்டு தைரியம் வர, நீங்கள் ராஜா மாமாவோட பொண்ணு தானே? ஆமாங்க. உங்கள் பேர்? ரூபா. என்ன படிக்கிறீங்க? B S C maths. இந்தாம்மா ரெண்டு ரூபா ஆச்சு. இந்தாங்கக்கா. ரூபா ஏ ஃபோர் ஷீட் பேப்பரை வாங்கிவிட்டு மெல்ல என்னை பார்த்து புன்னகைத்தவாறே கிளம்பினாள். தூரத்தில் அவளுடைய தோழி வருவதும் தெரிந்தது. அதன் பிறகு அடிக்கடி பார்க்க எங்களுக்குள் காதலும் வயப்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தோம். திடீரென ஒரு நாள் எனக்கு ரூபா கால் செய்தாள். சொல்லு ரூபா, நாம் லவ் பண்ணுற விஷயம் என் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னடி சொல்கிற, எப்படி தெரிஞ்சது? அவள் சில விஷயங்களை கூறினாள். அத்துடன் அவளுக்கு திருமணம் ஏற்பாடு நடக்கப் போவதாகவும் கூறினாள். சரி இரு, நான் வீட்டில் பேசிட்டு உனக்கு திரும்ப கால் பண்ணுறேன் என்று சொன்னேன். எங்கள் வீட்டில் மெல்ல நான் பேசினேன். முதலில் மறுத்த என் தந்தை பிறகு ஒப்புக்கொண்டு அவளின் வீட்டில் பேச சென்றார். அப்போது என் செல்போன் சினுங்க, ஹலோ, நான் ஷெரீன் பேசுகிறேன். ம், எப்படியா இருக்கடா? நல்லா இருக்கேன் ஷெரீன். என்ன திடீர்னு? நான் சென்னை வந்திருக்கேன், உன்னை பார்க்கணும் போல இருக்கு. இங்கே தான் மாமா வீட்டில் இருக்கேன், உன்னால் வர முடியுமா என்று கேட்டாள். இல்லை, நான் சேலத்தில் இருக்கேன். ஓ, அப்புறம்? எதுவும் இல்லை. இந்த மூணு வருஷமாக உனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன் தானே. I am extremely சாரிடா. எனக்கு உன்னை உடனே பார்க்கணும் போல இருக்குது, ப்ளீஸ் வாடா. ஐயோ, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேனே, திருப்பி கூப்பிட்றேன் என்று சொல்லிவிட்டேன். அவள் அழுகையை பொருட்படுத்தாமல் என் ஃபோனை நான் கட் செய்தேன். மூணு வருஷமா இல்லாத அக்கறை இப்போது எதுக்கு இவளுக்கு என்று கண்டமேனிக்கு அவளை மனதினுள் திட்டிக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் பாவம், அவளிடம் ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டிருக்கலாம். மனது ஒரு விதமாக தவிக்கவும் ஆரம்பித்தது. அதோ என் பெற்றோர் ரூபா வீட்டிற்கு சென்று திரும்பியுள்ளார்கள். ஜாதகம் அனைத்தும் வாங்கிவிட்டார்கள். மீண்டும் ஷெரினிடம் இருந்து phone. I love you so மச்டா. I am extremely sorry for that. Please don't ignore me. எனக்கு அவளிடம் என்ன சொல்வதென்றே தெரியாமல் அவளுடைய ஃபோனை கட் செய்தேன். இன்னும் அரை மணி நேரம் அவளுடன் பேசினால் அவளை மணம் கூட செய்து விடுவேன். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என் முதல் காதலை புதுப்பிக்க நினைத்தால் என் புதிய காதலியான ரூபா ஒருபுறம் கண்ணீரும் கம்பளமாக காட்சியளித்து கொண்டிருந்தாள். ஆம், எனக்கு ரூபா தான் பொருத்தமானவள். இன்னொரு முறை ஷெரீன் ஃபோன் செய்தால் அவளிடம் அதை கூறியாக வேண்டும் என்று நினைத்தேன். அம்மா, என்னாச்சும்மா? ராஜா, ஜாதகம் பொருந்தலடா. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் சுத்தமாக சரி வரல. வெறும் மூணு பொருத்தம்தான் இருக்கு. அதனால் என்னம்மா? எனக்கு சுர்ரென்று தலையில் ஏறியது. எவ்வளவு நேரம் மன்றாடினாலும் எங்கள் குடும்பத்தின் பதில் அவளை திருமணம் செய்தால் ஒரு ஒரு ஒன்று ரூபா இறந்து விடுவாள், இல்லையேல் நான் இறந்து விடுவேன்.
அவளுடன் வாழாமல் இருப்பதற்கு பதில் வாழ்ந்துவிட்டு இறக்கலாம் என்ற முடிவு எப்படி என்னுள் வந்தது என்று எனக்கே தெரியவில்லை. உடனே என் நண்பர்களுடன் கலந்து ஆலோசித்து அவளுடன் ஓடிச் சென்று திருமணம் செய்வதுதான் ஒரே வழி என்று முடிவெடுத்தேன். இப்போது அவளுக்கு உடனே ஃபோன் செய்து இதை தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் என் ஃபோனில் ஒய்ஃப் என்று பதிந்திருந்த நம்பருக்கு ஃபோன் செய்யலாம் என்று எடுத்தேன். அந்நேரமும் செரினிடமிருந்து ஃபோன் வந்தது. அதை நான் எடுக்கவில்லை. வேறு வழி இல்லை, இவர்களினுடைய காதலை பிரித்து விடுவார்கள். அவளை கூட்டிக் கொண்டு ஓடுவதைத் தவிர வேறு வழி இல்லை. முதலில் இதை அவளிடம் சொல்லிவிட வேண்டும் என்றவாறு என் ஃபோனில் ஒய்ஃப் என்று பதிந்திருந்த நம்பருக்கு ஃபோன் செய்யலாம் என்று எடுத்தேன். அந்த சமயத்தில் வேறொரு அழைப்பும் வந்துவிட்டது. இவள் வேறு கூப்பிடுகிறாளே, என்ன செய்யலாம் என்று யோசித்தவாறே ஃபோனை என் காதில் பொருத்தினேன். சொல்லு. நான் இன்னைக்கு சிங்கப்பூர் கிளம்புறேன், நைட் ஃப்ளைட். ம், அதுக்கு என்ன, உன்னால் வர முடியுமா? ப்ளீஸ் பார்த்துட்டு போயேன் என்று சரின்னு சொல்கிறார். தெரியல, பார்க்கலாம், இப்போ கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கே, நான் அப்புறமா கால் பண்ணுறேன் என்று கட் செய்து விட்டேன். நான் சொல்ல நினைத்ததை சொல்லாமலேயே அவள் குரலை மீண்டும் கேட்க திராணி இல்லாமல் கட் செய்தேன். இப்போது உடனே என் தேவதைக்கு ஃபோன் செய்து விஷயத்தை நான் கூறினேன். தங்கம், இது சரிப்படாது. நான் காலையில் ஆறு மணிக்கு உங்கள் வீட்டு முன்னாடி வந்து மூணு டைம் ஹார்ன் அடிக்கிறேன். நீ அப்படியே கிளம்பி வந்துடு. நான் உனக்கு புடவை எல்லாம் வாங்கி வச்சிட்டேன். நாளைக்கு சின்ன திருப்பதியில் நமக்கு கல்யாணம். எனக்கு பயமாக இருக்குடா என்றாள். கவலைப்படாத, நான் இருக்கேன். இதை விட்டா வேற வழி நமக்கு இல்லை. அவள் குரலில் பயம் கலந்த சோகத்தை என்னால் உணர முடிந்தது. அவளிடம் பேசிவிட்டு என் நண்பர்களையும் அழைத்து பேசினேன். எல்லாம் ஓகே ஆகிவிட்டது. நாளை காலையில் எனக்கு திருமணம். இன்றைய காலை பொழுது என்னால் என் தாயின் முகத்தில் எழ முடியவில்லை. வீட்டில் அனைவருமே உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே என் நண்பர்களிடம் பேசியபடி வீட்டின் வெளியே வந்து ஃபோன் செய்தார்கள். அந்த அதிகாலை நேரத்தில் எங்கள் ஊரில் இன்னும் யாரும் விழிக்கவில்லை. அவள் கண்டிப்பாக என்னுடன் வந்து விடுவாள். காலையில் கோவிலில் திருமணத்தை முடித்து கொண்டு என் கேரளா நண்பனின் வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும். பின் ஒரு வாரம் கழித்து வீட்டிற்கு வந்து பெற்றவர்களின் காலில் விழுந்துவிட வேண்டும் என்று என்ன ஆனாலும் சரி, அவனுடைய தந்தையின் காலில் மாத்திரம் மட்டும் விழவே கூடாது என்று முடிவெடுத்து விட்டேன். தெருவின் ஓரத்தில் என் நண்பன் ஏற்கனவே பேசியபடி பைக்கில் நிற்க அவனிடமிருந்து பைக்கை வாங்க நான் ஓட்டிக்கொண்டு சென்றேன். அதிகாலை குளிரை உணர முடியாத நிலையில் நான் இருக்க என் நண்பனோ குளிரின் தாக்கத்தில் நடுங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரிந்தது. இன்னும் ஐந்து நிமிடத்தில் கார் வைத்திருக்கும் பிரவீன் வீட்டிற்கு சென்று அங்கிருந்து நான்கு நண்பர்களுடன் அவள் வீட்டிற்கு செல்ல வேண்டும். மீதமுள்ளவர்கள் நேராக கோயிலுக்கு சென்றுவிட வேண்டும் என்பதுதான் பிளான். அவளுக்காக நான் எடுத்திருந்த ஸ்கை ப்ளூ கலர் பட்டு சீலை என் கையில் இருந்த பையனுள் கிடந்தது. காரை கிளப்பி ஆயிற்று. மற்றவர்கள் பைக்கை எடுத்துக்கொண்டு முன்னே கோயிலுக்கு சென்றனர். இன்னும் ஆறு மணி இன்னும் ஆறு மணியாக ஒரு மணி நேரம் உள்ளது. ஆனால் அவளின் வீட்டை அடைய இருபது நிமிடங்களே போதும். என்ன செய்யலாம் என்று யோசித்தேன். பின் ஒரு ஒருவாறு முடிவெடுத்து அவளுக்கு ஒரு எஸ்எம்எஸ்ஐ தட்டிவிட்டேன். அவள் பார்ப்பாளா என்கிற என் சந்தேகத்தை உடைத்தெறிந்த வண்ணம் இன்னும் அவள் தூங்கி தூங்கவே இல்லை என்பதை எனக்கு தெரிவிக்கும் பொருட்டு உடனே ஓகே என்று மெசேஜ் செய்திருந்தாள். ஒரு வருட காதலாயிற்றே. காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினோம். இன்னும் சிறிது தூரம்தான். அந்த வளைவில் என்னவோ பெரிதாக தெரிகிறதே, என்னவா இருக்கும் என்று யோசிக்கும் வேளையில் படார் என்று ஒரு சத்தம். காரினுள் ஐயோ என்ற சத்தமும் வர ஆரம்பித்தது. என்ன நடந்திருக்கும் என்று யோசிப்பதற்குள் என் சுய நினைவை நான் இழக்க ஆரம்பித்தேன். என்னால் நம்பவே முடியவில்லை. நான் அடிபட்டு கிடந்த இருபது நாட்குள் ரூபாவின் அப்பா இன்னொருவனுக்கு அவளை மணமுடித்து கொடுத்து விட்டானாம். என்ன செய்வதென்றே புரியவில்லை. வாழ்வது எவ்வளவோ கொடுமை என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது. அதை காட்டிலும் நான் சாவதே மேல். எதற்கு சாக வேண்டும்? இன்னொருவளை கல்யாணம் செய்த அவளே வாழும்பொழுது நான் எதற்கு சாக வேண்டும் என்று பலவாறான என்ன என்ன சிக்கல்களிடையே மாட்டி தவித்தேன். இவ்வாறாக மூன்று மாதங்கள் சென்றது. பின் என்னுடைய அப்பாவுக்கு தெரிந்த ஒரு எம்எல்ஏ உதவியுடன் எவனுக்கோ லஞ்சத்தை கொடுத்து என் தந்தை ஒரு அரசு வேலையை எனக்கு வாங்கி கொடுத்தார். வேலைக்கு செல்ல செல்ல நினைவுகள் மறைய ஆரம்பித்தது. செரினிடம் உண்மையை நான் சொல்லியாயிற்று. அதிலிருந்து அவளும் கடந்த இரண்டு மாதங்களாக போன் செய்வதையே நிறுத்தியிருந்தாள். மனதில் இருந்த காயங்கள் வலியை மறந்த வடுக்களாய் தங்க அவ்வடுக்களை பார்க்கும்போது ஏற்படும் நினைவுகள் அவ்வப்போது குறுக்கிட்டாலும் வலியற்ற அவை என்னை எதுவும் செய்யாமல் செல்ல ஆரம்பித்தன.